இல்லை அது அதாவது அவங்கவுங்களுடைய முடிவு இப்போ நாங்கள் அதை அந்த மாதிரி செய்கிறதுல எனக்கு நிறைய எனக்கு சொந்தக்காரர்கள் நிறையத்தில் இருக்கிறாங்க இதில் இப்போ நான் சொரங்க எங்கள் மச்சான் எங்கள் எங்கள் அதெல்லாம் எனக்கு நோம்பு கஞ்சி கூட வீட்டுக்கு தான் அனுப்பி வைப்பாங்க அவங்களுக்கு தெரியும் நான் அந்த ஒரு நாள் தொப்பியை போட்டு நான் வேடம் போடுறது அது அது இல்லை உங்களுக்கு ஒரு நாள் இஸ்லாமே இல்லை நான் என் மக்களின் உணவுக்கானவன் இல்லை அவங்க உணர்வு உரிமைக்கானவன் உயிரானவன் அதனால அந்த நெத்தியில திருநீரை வச்சுக்கிட்டு தொப்பையை போட்டு நோம்புகி குடிச்சாலாம் இருக்குது காட்டவா அது தம்பி அதை விரும்புறாரு செய்கிறாரு அதில் போய் விமர்சிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதில் அது அவருடைய அதனால் அவர் இப்தார் விருந்துல தொப்பியை போட்டு பங்கேற்றதுனால தானே இந்த விலைவாசி ஏறிடுச்சு நாட்டுல இவ்வளவு அடிக்கடி மிந்தடை ஏற்படுதுன்னு சொன்னீங்கன்னா விவாதிக்கலாம் அதனால யாருக்கு எந்த பாதிப்பும் இல்லை போனாரு சாப்பிட்டாரு போயிட்டாரு அவர் விருப்பம் நாட்டுக்கும் மக்களுக்கும் அதனால என்ன பிரச்சனை அதனால வந்த தீங்க என்ன ஒன்னும் இல்ல இல்ல விட்டுருங்க அது அண்ணா எத்தனை அண்ணாவும் இருக்கலாம் எனக்கு எனக்கு இல்லை கோடிக்கணக்கான அண்ணா இருக்காங்க நிறையா பேர் இப்போ நீங்கள் அது வருதில்லை எங்களில் வந்து எங்கள் கட்சியில் என்ன எங்களுக்கு முறைன்னா எங்கள் தலைவர் இருக்கார் பாருங்க எங்கள் தலைவர் வந்து எல்லாருமே தம்பின்னு சொல்லுவாங்க வயசில் சின்னவங்களும் சரி பெரியவங்களும் சரி தம்பின்னு சொல்லுவாங்க எங்கள் இதில் வந்து வயசில் விட பெரியவங்களும் என்னை அண்ணான்னு தான் கூப்பிடுவாங்க அதிலும் பஞ்சாப்லலாம் எண்பத்தஞ்சு வயசு எழுபது வயசு எழுபத்தஞ்சு வயசு பெரியவங்கள்லாம் சீமா அண்ணான்னு தான் கூப்பிடுவாங்க சீக்கியர்கள் எல்லாம் சீமான்னா சீமானான்னு அது ஒரு அன்பின் மிகுதியால வர்ற சொல் அதுக்கு வயசோ இதோ இதெல்லாம் கிடையாது அது அது இதயத்தின் அடித்தளத்திலிருந்து அன்பின் மிகுதியில வரக்கூடிய சொல் எல்லாரும் சொல்லுங்க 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 எங்க சொல்லுங்க அப்பா அப்படிலாம் சொல்றது இல்ல ஜெயலலிதா அவர்களே அம்மான்னு நம்ம நம்ம குலத்துல நம்ம பரம்பரையில பெண்களை சின்ன குழந்தையா இருந்தா தங்கச்சியா தாயே அம்மா அப்படின்னு கூப்பிடற பழக்கம் அவங்க வரும்போது அவங்கள எடுத்தவொடனே யாரும் அம்மான்னு கூப்பிடல செல்வின்னு தான் அழைச்சாங்க ஒரு காலகட்டத்தில் அவங்க வயதாக வயதாக அவங்க பெரியவங்களாக எல்லாரும் அம்மான்னு பாசத்தில் கூப்பிடுறது அது அதாயிருச்சு இப்போ அதை போய் அதே மாதிரி சொல்லி இருக்க வேண்டியதில்லை எல்லாரும் அப்பான்னு கூப்பிடு தாத்தானு கூப்பிடுது எல்லாரும் இருக்க வேண்டியது அன்புல அன்பின் மிகுதியில் யாரையும் கூப்பிடலாம் இப்போ எனக்கு வந்து என்ன நான் நிறைய பேர் அப்பான்னு தான் கூப்பிடுவேன் சீமானுக்கு எத்தனை அப்பானா அறிவை புகட்டிய ஒவ்வொருவனும் எனக்கு ஞானத்தை கற்பித்த ஒவ்வொருவனும் எனக்கு அப்பா தான் எந்த எனக்கு கற்பிக்கிற ஒவ்வொருத்தன் இவருத்தரிடம் ஒன்றை கற்றுக்கொள்ளோம்னா அப்பா தான் இல்லை ஆசிரியர் தான் வழிகாட்டி தான் அதனால் அதை போய் இப்போ முருகன் வந்து என்னை பெற்றவரா அப்பா முருகா ஞான வேண்டிதாங்கிறார் சிவனே அப்பனேங்கிறோம் அது அதெல்லாம் வந்து அதை எப்படி எடுத்துக்கிறது வாசத்தில் ஒரு பக்தியினுடைய ஈடுபாட்டின் மிகுதியில் வருகிற சொல் அதை போய் சொல்லிட்டு